வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக பெரும் புள்ளியை தனது கட்சிக்குள் இணைத்த முதலமைச்சர் ஸ்டாலின் போயிருக்கும் ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகள்.
அதிர்ந்து
அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் யாரை களமிறக்கியுள்ளார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
வரும்
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அனைத்து கட்சிகளுக்கும் மிகவும் முக்கியமான ஒரு தேர்தலாக கருதப்படுகிறது.
முக்கியமாக
தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஆட்சி அமைக்க வேண்டும் என திமுக தீவிரமாக முனைப்பு காட்டி வருகிறது.
அந்த வகையில்
தற்போதே அதற்கான பணிகளில் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களும் இறங்கிவிட்டனர்.
வரும்
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதிகளை இலக்காக நிர்ணயித்து திமுக செயல்பட்டு வருகிறது.
இப்படிப்பட்ட நிலையில்தான்
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக முக்கிய புள்ளி ஒருவரை களத்தில் இறக்கியிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
அதாவது
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டசபை தேர்தலின் போது திமுகவிற்கு பிரபல அரசியல் நிபுணர் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தலைமையிலான ஐபேக் நிறுவனம் பணியாற்றியது.
அந்த
தேர்தலில் திமுக வெற்றி பெற்று தமிழகத்தில் ஆட்சி அமைத்ததும் ஐபேக் நிறுவனம் பணியை முடித்துக் கொண்டு வெளியேறியது.
பின்னர்
அண்மையில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் திமுகவிற்கு பென் டீம் செயல்பட்டு பிரச்சார வியூகம் வகுத்தது.
இந்த நிலையில்
நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சார யுக்திகளை வகுக்க ராபின் சர்மாவின் ஷோடைம் கன்சல்டன்சி நிறுவனத்துடன் திமுக ஒப்பந்தம் போட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இது
அரசியல் கட்சிகள் அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்துள்ளது. ஏனென்றால் இன்னும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஒன்றரை ஆண்டுகள் உள்ளன.
ஆனால்
தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை திமுக முடுக்கிவிட்டுள்ளது.
அந்த வகையில்தான்
அடிக்கடி துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் கட்சி சார்பாக தொகுதி பொறுப்பாளர்களை சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார்.
மேலும்
செல்லும் இடங்களிலெல்லாம் இம்முறை இருநூறு தொகுதிகளை இலக்காக நிர்ணயித்து பணியாற்ற வேண்டும் என்று தொண்டர்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்களும் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களும் அறிவுறுத்தி வருகின்றனர்.
இப்படிப்பட்ட நிலையில்தான்
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக திமுகவின் பிரச்சார யுக்திகளை வகுக்க ராபின் சர்மாவை தற்போதைய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் களமிறக்கியிருக்கிறார்.
ஆந்திராவில்
சந்திரபாபு நாயுடுவிற்கும் மேகாலய மாநிலத்தில் தேசிய மக்கள் கட்சிக்கும் மகாராஷ்டிராவில் சிவசேனா ஏக்நாத் ஷிண்டே பிரிவிற்கும் ராபின் சர்மாவின் கன்சல்டன்சி நிறுவனம்தான் தேர்தல் யுக்திகளை வகுத்து கொடுத்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஷோ டைம் அதன்படி
அந்த நிறுவனத்தை தற்போது திமுகவிற்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் களமிறக்கியிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
அதாவது
வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் புதிதாக கட்சி தொடங்கியுள்ள நடிகர் Vijay அவர்களும் களம் காண இருக்கிறார்.
இதனால்
இந்த முறை களம் எவ்வாறு இருக்கும் என்பது யாராலும் கணிக்க முடியாத ஒன்றாக இருக்கிறது.
இதன் காரணமாகவே
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை அசால்ட்டாக எடுத்துக்கொள்ளாமல் தற்போதிலிருந்தே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பணிகளை தொடங்கியிருக்கிறார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சார யுக்திகளை வகுக்க ராபின் சர்மாவின் கன்சல்டன்சி நிறுவனத்துடன் திமுக ஒப்பந்தம் போட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
ஷோ டைம்.